ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, யார் வந்திருக்கிற? அபூபக்கர் வந்திருக்கிறேன் யா ரசூலல்லாஹ். அபூபக்கர் ரலியல்லாஹு வாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு வராங்க. இவங்க அவங்க பாட்டுல கத்திக்கிட்டு இருக்காங்க. ரெண்டாவது தரம் கதவு தட்டுற சத்தம் கேட்குது. கேட்டாங்க, யார் வந்திருப்பது? சொன்னாங்க, உமர் வந்திருக்கிறேன். உமர் என்ற பெயரை காதுல கேட்டதுதான் தாமதம். சத்தம் போட்டுக்கிட்டு இருந்த பொம்பளை கூட்டம் ஒரே ஓட்டமா ஓடிட்டு. ஃபபாதர்னல் ஹிஜாப், திரைக்கு பின்னால் போய் ஓடி ஒளிந்து கொண்டாள். இப்ப உமர் ரலியல்லாஹு அன்ஹு வீட்டுக்குள்ள வராங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரிக்கிறாங்க, சிரிக்கிறாங்க, சிரிக்கிறாங்க. நம்மள பாசையில சொன்னா விழுந்து விழுந்து சிரிப்பு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சிரிப்பை கண்டத்தோட உமர் ரலியல்லாஹு அன்ஹுக்கு சந்தோஷம். நாயகம் எப்ப பார்த்தாலும் உம்மத்துடைய சிந்தனை, மக்களை பத்தி யோசனை, இந்த சமூகத்தை எப்படி அல்லாஹ்வோட நெருக்கிற, இதானே அவங்களோட கவலை. தான முத்தவாசில் அஹ்சான், எப்பயும் கவலையோட தான் இருப்பாங்க. முகத்துல புன்முறுவல் இருக்கும், ஆனா எப்பயும் உள்ளத்துல கவலை, ஃபிக்ர், சமூகத்தை பத்தின கவலை, வேற ஒன்றும் இல்லை. ஆனா அந்த முகத்துல விழுந்து விழுந்து சிரிப்பு வாரண்டா எப்படி சொன்னாங்களாம், அவ்ஹகல்லாஹு சின்னக யா ரசூலல்லாஹ், நாயகமே அல்லாஹ் உங்களை நிரந்தரமாக சிரிக்க வைத்துக் கொண்டே இருப்பானாக. ஏன் சிரிக்கிறீங்க நாயகமே, ஏன் யா ரசூலல்லாஹ் சிரிக்கிறீங்க? சொன்னாங்களா, இல்ல இந்த பொம்பளை கூட்டம் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இங்க எனக்கு உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. அபூபக்கர் வந்தார், கணக்கெடுக்கல. உமர் அந்த பேரை கேட்டதுதான் தாமதம், திரைக்கு பின்னால ஒரே ஓட்டமா ஓடிட்டாங்க. அதை நினைச்சுதான் சிரிக்கிறேன். உமர் ரலியல்லாஹு அன்ஹுக்கு வந்த கோபம் போட்டாங்களாம் சத்தம் உண்டு.
யா அதுவாத்தி அன்ஃபுசிஹின்ன, ஏ ஆத்மாக்களின் விரோதிகளே,
அத்தஹபுனனி வலா தஹபுன ரசூலல்லாஹ், நாயகத்துக்கு மரியாதை கொடுக்காம எனக்கு கண்ணியம் தாரீங்களா, எனக்கு பயப்படுறீங்களா? திரைக்கு பின்னால இருந்து சத்தம் வந்துச்சான், அந்த அஃபல்லு வ அக்லவு மின் ரசூலில்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொஃப்டானால் உங்களோட விளையாடையில நீங்க ஒருத்தாள் உங்கள்ட்ட மோதேலுமா, அதான் ஓடி வந்துட்டோம். சத்தத்தை கண்டா அடி விழுந்தாலும் முந்திரிக்கும்.
யாருக்கு முன்னால சத்தம் போடுறாய் நீ, அவ்வளவு பேருக்கும் பொல்லால விழுந்தாலும் விழுந்திருக்கும்.
அந்த பயத்துல தான் ஓடிட்டாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்களாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இவங்கெல்லாம் என்ன பயப்படுறது? ஃபவல்லதி நஃப்ஸு முஹம்மதின் பியதி, ஃபவல்லதி நஃப்ஸு முஹம்மதின் பியதி, உமரே இந்த முஹம்மதுடைய உயிர் எந்த அல்லாஹ்விடம் இருக்கிறதோ அந்த அல்லாஹ்வின் மீது சத்தியமாக மலகியக ஷைத்தானு சாலிகன் ஃபஜ்ஜன் இல்லா சலக ஃபஜ்ஜன் கைர ஃபஜ்ஜி, நீ ஒரு ரோட்டால போய் அந்த ரோட்ல சைத்தான் வந்தா அவன் வேற ரோட்டால ஓடுவான். சைத்தானே பயந்து ஓடுறான். நாயகத்தை வெட்ட வந்தவர் தௌபா, உண்மையான தௌபா எந்த அளவுக்கு கொண்டு போச்சு? உலக வரலாற்றுல உமர் ரலியல்லாஹு அன்ஹு பள்ளி கட்டின மாதிரி யாரும் பள்ளி கட்டல. எழுதுறாங்க 5000 பள்ளி. எத்தனை பள்ளி? 5000 பள்ளி. அது மட்டும் போதாது அவர் சொர்க்கம் போறதுக்கு.